பொன்னி நதி பார்க்கணுமே ஈயாரிய சமாரி, பொழுதுக்குள்ள ஈயாரிய சமாரி. பொன்னி நதி வெள்ளம் போல் அரங்கம் நிறைந்து எங்களை ஆதரிக்க வந்திருக்கும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான தமிழ் வணக்கம். மக்களே, கடையேழு வள்ளல்களை கேள்விப்பட்டிருப்போம், கதை விடுற 3 வள்ளல்களை பார்த்திருப்போமா? எதிரணிக்கு அன்பு வணக்கம். ஐயா, பெண்கள் எப்பொழுதுமே நேர்மறையாக பேசக்கூடியவர்கள். அந்த மாதிரி இன்னைக்கு எப்பொழுதுமே பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய் என்ற தாரக மந்திரத்தை இயல்பாகவே பெற்றிருக்கும், விட்டு கொடுக்கும் மனப்பான்மையையும் இயல்பாகவே பெற்றிருக்கும் எங்கள் அணி சூப்பர் ஹீரோயின்ஸுக்கும் ஒரு ஸ்பெஷல் வணக்கம். முச்சங்கு தொட்டிலே சங்கத்தமிழை தாலாட்டியும் கம்பன் தமிழையும் கமர்ஷியல் தமிழாய் தன் காமெடி பேச்சில் கலந்து பாமரனுக்கும் பலாச்சூளையாய் ஊட்டிவிடும் எங்கள் அன்பார்ந்த நடுவரையா அவர்களுக்கு வெந்து தணிந்தது காடு, நடுவரையா அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை போடு.
இந்த மாதிரி யாராவது பேசுனீங்களா நீங்கள்?
ஐயா, விட்டு கொடுப்பதிலும் அனுசரித்து போவதிலும் சிறந்தவர்கள் பெண்கள்தான் என்ற உலகமறிந்த உண்மையை கூட நிரூபிக்கும் நிர்பந்தத்திற்கு இந்த 3 பேரால் நாங்கள் தள்ளப்பட்டு விட்டோம் என்று நினைக்கும் பொழுது நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்கு தம்பி. என்ன புலம்பல் புலம்புறாங்க ஐயா. அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும் போதே நினைக்கணும், சின்ன பசங்களே, சின்ன பசங்களாச்சே, 2 பேர் பேசுறாங்களே, பெண்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு விட்டு கொடுக்கல. வந்த உடனே ராம்ராஜ் ஐயா என்ன சொன்னாங்க? சினோஸ் பேச மட்டும் கேட்டுறாதீங்க, வாயை திறந்தா பொய். சிவில் இன்ஜினியர் நீங்க தானே?
அவங்க ஏமா விட்டு கொடுக்கலன்னா, வீட்டில் தான் நீங்கள் பேசுகிறீங்க, வெளியிலையாவது நாங்கள் முதல்ல பேசுகிறோம்.
எவ்வளவு புலம்பல் மக்களே. நம்ம ஊர் பக்கம்லாம் வயசான பாட்டிங்க தான் புலம்புவாங்கன்னு சொல்லுவாங்க. அது கூட இவங்க கிளப்பி விட்ட புரளி தான் நினைக்கிறேன். எவ்வளவு புலம்பல் ஐயா. இதை pattimandram நினைச்சாங்களா இல்ல நீதிமன்றம் நினைச்சாங்களா? கலாம் ஐயா கையால விருது வாங்கின உங்களை குடும்பவியல் நீதிமன்ற ஜட்ஜுன்னு நினைச்சு இவ்வளவு நேரம் புலம்பிட்டு இருக்காங்க. அதுவும் குடும்பத்துல நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு இங்க வந்து புலம்பி தள்ளியிருக்காங்க. எவ்வளவு பிட்டுகளையா எங்க காது தாங்கும், அவ்வளவு புலம்பல். ஐயா, விட்டு கொடுத்தல் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னே தெரியல. இட்லியை விட்டு கொடுத்தேன், சட்னியை விட்டு கொடுத்தேன், தோசையை விட்டு கொடுத்தேன்னு
தீனி பண்டாரங்க.
வீட்டுல நடக்கிற சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் விட்டு கொடுத்ததா நினைச்சு இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. ஐயா, பெண்கள் நாங்க ஒரு வீட்டையே விட்டு கொடுத்துட்டு வரோம். நாங்க பிறந்து வளர்ந்த வீட்டையும் குடும்பத்தையும் உறவுகளையும் நண்பர்களையும் ஒரு சுற்றுச்சூழலை விட்டு வேற ஒரு சூழல்ல வந்து வாழ ஆரம்பிக்கிறோம். எப்படியெல்லாம் வளர்த்திருப்பாங்க. காண கிடைக்காத பிள்ளை வரமே, கண்ணில் ஜொலிக்கின்ற வைரமே, கோடி கொடுத்தாலும் உன்னை போல செல்வம் கிடைக்காது வாழ்விலே. அப்படி அன்பையும் பாசத்தையும் பொழிந்து வளர்த்த, சுதந்திரமா வளர்த்த அந்த பொண்ணு வேற வீட்டுக்கு வந்து புது உறவுகளோட வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச எல்லா விஷயமும் இந்த வீட்டுல கிடைக்குதான்னா கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய உறவையும் தன்னுடைய உறவுகளா ஏத்துக்கிட்டு வாழ்றாங்க இல்லையா பெண்கள். இதுதான் ஐயா பெரிய விட்டு கொடுத்தல். இன்னும் சொல்ல போனா நம்ம ராம்ராஜ் ஐயா இருக்காங்களே, ஐயா bahrainல சமீபத்துல ஒரு pattimandram நடந்தது. அதுல தான் மனைவிய பேசின பேச்சுக்கு இந்நேரம் புத்தூர் கட்டு போட்டுட்டு உட்காந்துருக்கணும். ஏதோ பாவம் அறியாத புள்ள தெரியாம பண்ணிடுச்சுன்னு புது வேட்டி சட்டையெல்லாம் புது மாப்பிள்ளைக்கு போடுற மாதிரி போட்டு விட்டு உங்களை மேடைக்கு ஏத்துனதுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டீங்க.
அவரே புத்தூர் கட்டு போட்டுக்கிட்டு ஒரு 10 நாள் வெளியில் வரலம்மா.
ஐயா இப்படிலாம் பண்ணா அப்புறம் கேட்பாங்க தானங்கய்யா, ஆம்பா இதாக்காவோ அம்ச்சா அப்படின்னு கேட்பாங்க தானையா.
கண்டிப்பா.
எவ்வளவு புலம்பல் ஐயா. இவங்க என்ன சொல்றாங்க, ஆண்கள் தன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தெல்லாம் விட்டு கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு வந்து குடும்பத்துக்காக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. மக்களும் நல்லா கிளாப் பண்ணாங்க, அதை ஒத்துக்கிறேன். ஆனா அவங்க எவ்வளவு நேரம் வேலை பார்க்குறாங்க? காலையில ஆரம்பிச்சு சாயந்தரம் அவங்களோட வேலை முடிஞ்சிரும், இல்ல சாயந்தரம் ஆரம்பிச்சு நைட்டு முடியும். இதுதான் அவங்களுடைய வேலை. ஆனா எத்தனையோ பெண்கள் எத்தனையோ நாட்டிலிருந்து இங்க வந்து 24 மணி நேரமும் ஒரு வீட்டுல வேலை பெண்ணாகவும் பணிப்பெண்ணாகவும் கத்தாமாக்களாகவும் நாணிக்களாகவும் இங்க வந்து கஷ்டப்படுறதை நாம பார்க்கலையா? இங்க இருக்கிற ஒவ்வொரு வீட்லயும் அந்த மாதிரி பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி ஆண்கள் விட்டு கொடுத்து இங்க வந்து கஷ்டப்பட்டா ஏன் ஐயா இவ்வளோ பெண்களும் இங்க வந்து கஷ்டப்படுறாங்க? அது மட்டும் இல்ல, ஒரு ஆண் இங்க வெளிநாட்டுக்கு வந்து வேலை பார்த்தா அவனுக்கு ஊர்ல என்ன பேரு? அவங்க பையன் வெளிநாட்டுல வேலை பார்க்கறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா பெண்கள் இதே வெளிநாட்டுக்கு வந்து ஒரு வீட்டுல பணிப்பெண்ணா வேலை பார்த்தா அவளுக்கு என்னென்ன பேர் வைக்கிறோம் நம்ம. இருந்தாலும் அவங்களா பாத்துக்க போறாங்க என் குடும்பத்தை, நான் தான் பாத்துக்க போறேன்னு அது எல்லாத்தையும் அனுசரிச்சு தன் பிள்ளைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இங்க இருக்கிற பிள்ளைகளை பாத்துக்கிறாங்களே, இதுதான் ஐயா விட்டு கொடுத்தல்.
அதுக்கப்புறம் வந்தாங்க எங்க அப்பா ஆலினால் அழகுராஜா, ஹைதராபாத்லேருந்து. நீங்க ஊர்லேருந்து வரும்போது ஸ்வீட்ஸ் கொண்டு வருவீங்கன்னு தெரியும், அதுக்காக இங்க இருக்கிற எல்லாருக்கும் அல்வா கொடுப்பேன்னா அது எப்படி? 2 வருஷம் கொரோனால ஹவுஸ் ஹஸ்பண்டா இருந்ததுக்கு விட்டு கொடுத்தலில் நாங்கள் தான் சிறந்தவர்கள்னு சொல்றதுக்காக ஃப்ளைட் பிடிச்சி இங்க வந்து சண்டை போடுறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வயசுல இருந்து தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து கஷ்டப்படுறாங்களே பெண்கள், அவங்க எவ்வளோ விட்டு கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ அனுசரிச்சிருப்பாங்க. அவங்களுக்காக நாங்க 3 பேரும் கேட்கறதுல தப்பு இல்லை நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லை, அப்புறம் சொன்னாங்க ஆண்கள் தான் வந்து இங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா சொன்னாங்க பெண்கள் வந்து விட்டு கொடுக்கறதுல கோபப்படுறாங்க, பெண்களுடைய கோபத்தை தான் மெயினா வச்சு பேசுனாங்க. ஏன் சார் பெண்களுக்கு கோபமே வரக்கூடாதா? அவங்க கோபப்பட்டா என்ன? இன்னும் சொல்ல போனால் பெண்களுடைய உண்மையான கோபம் ஒரு இடத்தையே அழிச்சிரும், பொய்மையை அழிச்சிரும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் யார் தெரியுமா? கண்ணகி. அவளுடைய உண்மையான கோபம் உலகத்தையே அழிச்சிருச்சு என்பதுதான் உண்மை. இருந்தாலும் குடும்பத்துக்காக அவங்களுடைய கோபத்தையும் அனுசரிச்சு வாழ்றாங்க பெண்கள். அதுக்காக நீங்க தப்பு பண்ணிட்டே வரலாம், கேட்கவும் கூடாதுன்னா அது எப்படி? அதுலயும் விட்டு கொடுக்கணுமா பெண்கள்? ஐயா, அதுக்கப்புறமா சொன்னாங்க பெண்கள் வந்து வீட்லயே வந்து வேலையே பார்க்க மாட்றாங்க, எப்ப பார்த்தாலும் சும்மா தான் இருக்காங்க, இவங்க தான் வேலை பார்க்குறாங்க.
ம்.
எது ரொம்ப டயர்டாகி இந்த ஒரு பாத்திரத்தை விளக்கி கொடுங்க அப்படின்னு சொன்னா போதும், என் மனைவி என்னை துன்புறுத்துகிறார், என் மனைவி என்னை என்ன சொல்றது போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சா எவ்வளவு வலி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை காட்டுறாங்க பெண்கள் மேல. ஆனா அது கிடையாது நடுவர்களே. உண்மையாக சொல்ல போனால் ஆண்கள் எல்லாருக்குமே ஒரு நினைப்பு, பெண்களுக்கு மட்டும் ஒரு நாள் 48 மணி நேரம் நினைச்சுக்கிறாங்க. அவங்க எந்திரிக்கணும், வீட்டு வேலையை பார்த்துக்கணும், வெளியையும் அலுவலகத்தையும் பார்த்துக்கணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், குழந்தைகளோட படிப்பு, ஆரோக்கியம், இது எல்லாத்தையும் பெண்கள் பார்த்துக்கணும்னா அவங்களுக்குன்னு ஆசை இருக்குல்ல, அவங்களுக்குன்னு கனவு இருக்குல்ல, அவங்களுக்குன்னு இந்த நேரத்தை எனக்காக செலவழிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே பெண்கள் குடும்பத்துக்காக தான் விட்டு கொடுக்குறாங்க. நான் அப்பாக்கள் பார்க்கலன்னு நான் சொல்லல, ஆண்கள் பார்க்கலன்னு சொல்லல. எப்படி பார்க்கறாங்க? மேலோட்டமா பாக்குறாங்க. இங்க இருக்கிற அப்பாக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, உங்க குழந்தை எந்த செக்ஷன்ல படிக்குதுன்னு கேட்டு பாருங்க, உங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா எந்த மருந்து கொடுக்கணும்னு கேட்டு பாருங்க, தெரியாது. ஆனா ஒரு அம்மாக்கு தெரியும். ஏன்னா
காலையில் என்ன சாப்பிட்டுன்னு கேளுங்க.
அது கூட தெரியாத நடுவர்களே. ஏன்னா அவங்க மேலோட்டமா வாழ்றாங்க. ஆனா பெண்கள் அப்படி கிடையாது, எல்லாத்துலயும் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. தன்னை ஈடுபடுத்திக்கணும்னா அவங்களுக்குன்னு இருக்கிற கனவுகளையும் லட்சியங்களையும் அவங்க விட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. திருமணத்திற்கு முன்பு பெண்கள் நினைச்ச கனவுகளையும் லட்சியங்களையும் திருமணத்திற்கு பின்பு நிறைவேற்றிக்கிறாங்களானா அது இல்லை என்பதே நிதர்சனம்.
அதனால தான் அவளை என்னன்னு சொல்றாங்க, அற்புத படைப்புன்னு சொல்றாங்க. அதை உணர்ந்த ஆண்கள் சிலரே ஐயா உங்களை போல. அதனாலதான் வள்ளுவரும் என்ன சொன்னாங்க, பெண்ணின் பெருந்தக்க யாவுல, இந்த உலகத்துல பெண்ணை விட சிறந்தது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஐயா இது போதாதா ஐயா? ஆகவே குடும்பத்தில மட்டும் இல்லை, இந்த உலகத்திலேயே விட்டு கொடுப்பதிலும் அனுசரிப்பதிலும் சிறந்தவர்கள் பெண்கள் தான் என்ற உண்மையை மீண்டும் கூறிக்கொண்டு அடுத்ததாக எதிரணியிலிருந்து அண்ணா சிங்காரவேலு ஐயா வருவாங்க. இந்த உண்மையெல்லாம் மறைச்சு சிங்காரமா பேசுறதுக்கு ஐயா வருவாங்க. ஐயா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு வாழ்ந்த அண்ணாவினுடைய பெயரை கொண்டவங்க நீங்க, உண்மையதான் பேசணும். இப்ப கூட பிரச்சனையே இல்லை, இதோ இங்க தாராளமா இடம் இருக்கு, நாங்க அனுசரிச்சுக்க ரெடி, இப்ப கூட நீங்க உண்மை பக்கம் நின்று பேசலாம் என்று கூறிக்கொண்டு, நடுவர் அவர்களே, நீங்கள் பொன்னியின் செல்வன் மாதிரி தமிழ் தாயின் செல்வர்.
ம்
நீங்க பெண்மையை சப்போர்ட் பண்றவங்க, உண்மையை மட்டுமே பேசுறவங்க, இன்னைக்கும் அதை தவறாம செய்வீங்க என்ற நம்பிக்கையுடன் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏப்பா, இளஞ்சிங்கம் பயமறியாதுன்னுவாங்க. என்ன அழகான பேச்சு, அற்புதமான ப்ரெசன்டேஷன், அருமையான பாட்டு, அருமையான சித்தரிப்பு, ரொம்ப அழகு, நல்லா இருந்தது. என்னையும் ஒம்பல இழுத்துருக்காங்க. அன்றைக்கி ஒருத்தர் சொன்னால், எப்பயுமே நம்ம கொஞ்சம் நாம தான் கவனமாக கேட்கணும். ஏன்னா தீர்ப்பை உங்களை நம்பி தான் நான் இருக்கிறேன். இது வரைக்கும் ரெண்டு பேருக்கும் சமமாக சிரிச்சிருக்கீங்க, சமமாகவே கைத்திட்டு இருக்கீங்க. அது என்னதில் முடிய போதும். ஒருத்தன் சொன்னால், நீ வெளியில் வந்தால் சிங்கம்டான்னா, வீட்லேயும் சிங்கம்தான்டா, வீட்லேயும் சிங்கம்தான். என்ன ஒன்று, துர்காதேவி மேலே உட்காந்துருப்பா. அதை நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும், அப்போ தான் அதனுடைய உண்மை தெரியும். உண்மையிலேயே sultana, ஹம்சனி ரெண்டு பிள்ளைகளும் அற்புதமாக. அதில் என்ன ஒன்று பாருன்னா, ரெண்டு பேருக்கு வெவ்வேறு பாணி பார்த்தீங்களா? ப்ரெசன்டேஷன் ரெண்டு பேருக்கு வெவ்வேறு பாணியை வச்சுருக்காங்க. இவங்க வந்து பொது பார்வை, அவங்க வீட்டை வச்சு பார்வையிலே பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் கிளாஸ், ரொம்ப அருமை. Senthamil Solvendar Peravai மிக அருமையான வருங்கால பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறது. இது ஒன்று போதையா, இது ஒன்று போதும். அவர் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசினார். அவர் ஏஜ் என்னவோ 30 வருஷம் சர்வீஸ்னார் கல்யாணம் ஆகி. அதுக்கு தகுந்த வார்த்தைகள் சார், உண்மையிலே சொல்கிறேன், பண்பட்ட வார்த்தைகள். எதுக்காவது கஷ்டப்பட்டா பேசினார் அவர்? பட்ட கஷ்டங்களையே சோயா சொன்னார்.
தம்பி ராமராஜ் சிரிச்சிட்டே பேசினார் சார். அவரோட பிடிச்சது எனக்கு அதுதான், சோகத்தையெல்லாம் சிரிச்சே சொன்னார் சார். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சதையா உங்களுக்கு சொல்ல வாய்ப்பு கிடைக்க. ரொம்ப ஜாலியாக 4 பேருமே ரொம்ப அருமையாக பண்ணிட்டாங்க. இனி களத்தை காண்பதற்கு களம் கண்ட வீரர்கள் 2 பேர் நிறைவு செய்ய வருகிறார்கள். அதில் அந்த பிள்ளை பாருங்க, கடமை கண்ணியம் கட்டுப்பாடை காத்தவரையா அண்ணா, அவர் பேரை வச்சுக்கிற அவருக்காவது ஒரு மரியாதை கொடுக்கறதுக்கு கண்ணியமாக இருங்கய்யா, கடமையை செய்யுங்கய்யா. ரொம்ப அருமையாக வாங்கய்யா அண்ணா வாங்க.